யாரும் மாற்ற ட்ரை பண்ணல. வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, எல்லாம் போயிடுறாங்க. இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் செயல்படுறாங்க.
கட்சி இவரெலாம் வேறு கட்சியில் எதில் அரசியலாக இருந்தாங்க. ஆனால் நான் இப்போ தான் முதல் முறையாக வரேன். முதல் முறையாக அந்த கட்சிக்கு வந்து இவருக்கு இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு நிற்கிறேன். எதுக்காகனா
மலையை உடைச்சி காசாக்குறீங்க, நான் ஒரு வாட்டி ஆட்சியில் வந்துட்டு அந்த காசை நான் திரும்ப கொடுத்துட்றேன், அந்த மலையை உங்களால் திரும்ப உருவாக்க முடியுமான்னு கேட்டார்.
அவர் வராரோ வரலையோ, நம்ம இனத்துக்காகவும் நம்ம தமிழுக்காகவும் ஒரே ஒரு தலைவன் வந்து இருக்காரு அப்படின்னா இவர் மட்டும் தான் இருக்காரு.
ஸோ இதுக்கு முன்னாடி இவரை ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முகப்பேரில் தனியாக அவர் பேசுவார், ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இவரை நம்பி ஏன் வராங்க?
அறுபது வருஷமாக வந்து பார்த்துட்டோம். இது வரைக்கும் அரசியல் வந்து எந்த கட்சியுமே நம்மளுக்கு சொல்லித்தரல. மண் வளத்தை பற்றி, மலைகளை மு முக்கியத்துவத்தை பற்றி, அனைத்து உயிரினங்களும் பற்றி, காட்டு வளம், கனிம வளம், இது எல்லாத்தையும் பற்றியும்
உறவுகளுக்கு புரட்சிகர வாழ்த்துகளும் வணக்கங்களும்.
நாங்கள் எல்லாருமே பல்வேறு கட்சியிலேருந்து வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கோம். பல்வேறு கட்சிகளில் இருந்து பார்த்தது என்னென்னா, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலில் அண்ணன் மட்டும் தான் பேசுகிறாரு. நாங்கள் அறுபது வருஷமாக வந்து பார்த்துட்டோம். இது வரைக்கும் அரசியல் வந்து எந்த கட்சியுமே நம்மளுக்கு சொல்லித்தரல. மண் வளத்தை பற்றி, மலைகளை மு முக்கியத்துவத்தை பற்றி, அனைத்து உயிரினங்களும் பற்றி, காட்டு வளம், கனிம வளம், இது எல்லாத்தையும் பற்றியும் அரசியலோட ஒரு பாடம் நடத்துகிறாரு அண்ணன். அது வந்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு எழுச்சியாக இருக்குது. அதனால் நாங்கள் பல்வேறு கட்சியில இருந்து அண்ணன் கட்சியில் வந்து இன்றைக்கி இணைஞ்சிருக்கோம்.
சரிங்க. இப்போ இளைஞர்கள் பொதுவாக நாம் தமிழர் கட்சியில் சேருவாங்க. இப்போ கூடுதலாக விஜய் அவர்களும் வர வந்துட்டாங்க. இப்போ அப்படி இருக்கும்போதும் நீங்கள் இவர் பின்னாடி வர்றதுக்கான காரணம் என்ன?
விஜய் அவர் வந்துட்டார். ஆனால் அவர் எந்த தத்துவம், என்ன கோட்பாடு, எதை முக்கியமாக, எந்த கொள்கையை முக்கிய முக்கியமாக எடுத்து வச்சு வராருன்றது ரொம்ப முக்கியம். சினிமாவில் ஒரு அவர் ஒரு பிரபலம் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவருடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவத்தை வச்சு தான் அது இணைய முடியும். ஏன்னா அரசியல் வேறு, சினிமான்றது வேறு. அவருடைய கொள்கை, கோட்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அடுத்த முடிவு எடுக்க முடியும். இருந்தாலும் இப்போ இருக்கிற அண்ணன் சொல்கிற அரசியலை தாண்டி இதுக்கப்புறம் வர யாரும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இவர் சீமான் அவர்கள் பேசுறதுல உங்களை ரொம்ப வியக்க வச்ச இல்லை கவர வச்ச ஒரு மூன்று விஷயங்கள் ஏதாச்சும் சொல்ல முடியும்?
மூன்று விஷயம்னா எனக்கு ரொம்ப வியக்க வச்ச விஷயம் வந்து, மலையை உடைச்சி காசாக்குறீங்க, நான் ஒரு வாட்டி ஆட்சியில் வந்துட்டு அந்த காசை நான் திரும்ப கொடுத்துட்றேன், அந்த மலையை உங்களால் திரும்ப உருவாக்க முடியுமான்னு கேட்டார். அது வந்து இருக்கிறதுலே வந்து ஆகச்சிறந்த தத்துவம் அது. ஒரு அடுத்த அண்ணன் சொல்கிறது வந்து, தனி ஒரு மனிதனால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமை உனக்கு யார் கொடுத்தது, அது ஒன்று. அப்புறம் வந்து இப்போ கூட பேசியிருந்தார், ஒரு மண் ஒரு இன்ச்சு படிக்கிறதுக்கு ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகணும். ஆனால் நம்ம அந்த மண்ணை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அள்ளி விற்றுட்டு இருக்கோம். இந்த மூணு விஷயம் வந்து ரொம்ப பாதித்த விஷயம் தான்.
சரிங்க சகோ, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, நன்றி.
நன்றி.
சகோ, இப்போ நீங்கள் இந்த நாம் தமிழர் கட்சியில் சேருவதற்கான காரணம் என்ன?
இல்லை பிரதர், இது வரைக்கும் நான் எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் சேர்ந்ததில்லை. நான் ஓட்டே வந்து அந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணுன்றதால தான் லாஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஓட்டே வாங்கினேன். வாங்கினதுல இருந்தே இவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா அரசியல் கட்சியும் ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் இருக்கிறாங்க. ஸோ இவரும் வந்து எல்லா கட்சியும் மாதிரி பேசிட்டு தான் இருக்காரு அப்படின்னு நினச்சி தான் இந்த அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்தில் திருப்பி அதுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி இவரை ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முகப்பேரில் தனியாக அவர் பேசுவார், ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இவரை நம்பி ஏன் வராங்க? அதுக்கப்புறம் தான் இவர் ஒரு ப ஒரு அஞ்சு வருஷமாக தான் இவர் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ண, இவர் என் நண்பர் தான். ஸோ எந்த கட்சி இவரெலாம் வேறு கட்சியில் எதில் அரசியலாக இருந்தாங்க. ஆனால் நான் இப்போ தான் முதல் முறையாக வரேன். முதல் முறையாக அந்த கட்சிக்கு வந்து இவருக்கு இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு நிற்கிறேன். எதுக்காகனா இப்போது யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு வியாபாரம் அதன் மூலியமாக அவங்க அதை சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே வராங்க, எல்லாமே இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவருக்காக சரியாக தவறான்னு இப்போ வரைக்கும் தெரியாது நண்பா. இவர் பண்ணுறது மற்றவங்களை விட தவறாக இருக்காதுன்றதுக்காக மட்டும்தான் இவர் கூட திருப்பி வந்துட்டுருக்கோம்.
வேற ஏதாச்சும் இயக்கத்தில் இருந்தீங்களா இல்லை புதுசாக சேர்ந்துருக்கீங்க?
எல்லாத்துலேயும் செயல் எல்லாத்துலேயும் வந்து செயல்பட்டு தான் வந்தோம் நாங்கள். எல்லாமே வந்து எல்லாமே இதுவாகிடுச்சு. எங்கள் தெருவில் வந்து எங்கள் தெருவை வச்சு தான் பேஸ் பண்ணி நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நம்ம சுற்றுப்புற அரசியல் பற்றி தெரியாது நமக்கு. நம்ம ஏரியா எப்படி இருக்குன்றது இன்னும் எங்கள் ஏரியா அப்படியே தான் இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் மாறல, யாரும் மாற்ற ட்ரை பண்ணல. வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, எல்லாம் போயிடுறாங்க. இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் செயல்படுறாங்க கூட வந்து. இங்கே இப்போ நாங்கள் இங்கே இன்றைக்கி தான் இப்போ தான் வந்து அரசியல் ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் வந்தோம். இப்போ போஸ்டர் ஒட்டினோம், அதுக்கு கீச்சிட்டாங்க நிறைய இடத்துல. D M K மற்ற கட்சி சார்ந்தவங்க எல்லாருமே வந்து கீச்சிட்டாங்க.
ம் ம்
இது ஆயிரத்தி எட்டு பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சப்போர்ட் பண்ணால் இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம், நல்ல இடத்துல இருக்கிறோன்ற எனக்கு ஒரு சேஃப்டியாக ஃபீல் பண்ணுறேன் நான்.
இப்போ ஏற்கனவே இயக்கங்களில் இருந்தீங்கன்றீங்க, இப்போ புதுசாக வரதுனால அங்கே இப்போ நீங்களே சொல்கிறீங்க போஸ்டர்லாம் கிழிச்சிட்டாங்கன்னு, அந்த மாதிரி அடக்கு அடக்குமுறைகள்லாம் வரும், அதெல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கீங்களா?
இருக்கேன், தயாராக தான் இருக்கேன். என் கூடயும் என் நண்பர்கள் இருக்காங்க, என் தம்பிக்கு இருக்காங்க, என் அண்ணங்க இருக்காங்க.
தயாராக ம் ம்
நான் செ செயல்பட்டு தான் இருப்பேன். நான் முன்னாடி போயிட்டே தான் இருப்பேன்.
போயிட்டு தான் இருப்பீங்க.
ஆ
சரி, இந்த கட்சியில் குறிப்பாக சேர்றதுக்கான ஒரு முக்கிய மூன்று காரணங்கள்னா எதனா சொல்ல முடியுங்களா?
இந்த மலை வளங்களை பற்றி பேசினது, அப்புறம் அந்த தொல் தமிழ் விஷயம் எனக்கு நிறைய விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ் விஷயம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ விஷயம் தமிழ் தமிழர் தான் முக்கியன்றது பேசினார்ல, அதுவே ரொம்ப விஷயம் தானே.
ம்
மூணு விஷயத்தோட அந்த ஒரு விஷயமே பெரிய விஷயம் தானே. எல்லாரும் அவங்கவுங்க லாங்குவேஜை பற்றி தான் பேசுகிறாங்க. இவர் மட்டும் தானே தமிழை பற்றி இன்னும் பேசிகிட்டே இருக்காரு. அதுதான் எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
அந்த விஷயம் வேற எந்த கட்சி தலைவர்களும் இதெல்லாம் பற்றி பேசலன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், ரொம்ப பிடிச்சது. பேசலை பேசலைன்றேன், பேசினாலும் அது வாய் வார்த்தையாக மட்டுமே தான் இருக்குது.
ஆ
அது மனசுலேருந்து வரல, அது எதுவுமே இவர்கிட்ட இருந்து வருது, உணர்ச்சி பூர்வமாக வருது.
ம்
நமக்கே அது ரசிக்கணும். இப்போ எவ்வளோ பேர் கை தட்டினாங்க, நிறைய பேர் அது படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு தோணுதில்ல இவர் ஆக்கப்பூர்வமாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு.
ம் தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாக களத்தில் இருக்காங்க, ஆனாலுமே வெற்றி பெற முடியல.
அது ஆக்கப்பூர்வமாக மாறும் கண்டிப்பாக.
இருந்தாலும் நீங்களாம் சேர்றதுக்கான காரணம் என்னதான்?
எ எங்களை மாதிரி பசங்களை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. சின்ன பசங்க தான் கண்டிப்பாக மாற்றுவாங்க, வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் தப்பான வழியில் போயிட்டு இருக்காங்கல்ல. நாங்களும் எங்களை பார்த்து இன்னொரு பத்து பேர் எங்கள் பின்னாடி வருவான்ல, அவனை பார்த்து நான் அந்த பத்து அந்த சரியாக இல்லாதவனும் எங்களை பின்னாடி வந்துடுவான், வர வைப்போம், மாறும் கண்டிப்பாக எல்லாமே.
சரி, நன்றிங்க சார்.
அதான்.
இந்த கட்சிக்கு வந்த காரணம் என்னென்னா, மற்ற கட்சி பார்த்திங்கன்னா இது இவ்வளோ வருஷம் ஐம்பது வருஷம் ஆண்டிருக்காங்க, ரெண்டு கட்சியும் ஆண்டிருக்காங்க. ஆண்டதில் என்ன விஷயம்னா ஜாதியை முன் வச்சு தான் இவங்க ஆள்றாங்க. கேட்டால் ஜாதி இல்லை, நாங்கள் வந்து ச சமத்துவமாக தான் இது பண்ணிகிட்ருக்கோம், திராவிடம் அப்படி இப்படின்றாங்க. என்ன தான் திராவிடம் அப்படின்னாலுமே சீட்டு கொடுக்கறதுல இருந்தாலும் சரி, எல்லாம் எந்த இதுலேயும் அவங்க ஜாதியை பேஸ் பண்ணி தான் வந்து ந நடத்திட்டு இருக்காங்க. பட் ஆனால் சொல்கிறது மட்டும் நாங்கள் திராவிடம் அப்படின்றாங்க. ஒரு கட்சி வந்து நாங்கள் வந்து சமத்துவமாக இது பண்ணுறோம் அப்படின்றது தான் இருக்குது. பட் இதில் மட்டும்தான் வந்து வேறுபாடு இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே சமத்துவமாக யாருக்கு வேணாலும் முன்னுரிமை கொடுத்து இந்த கட்சி நடந்துகிட்ருக்கு. அந்த ஒரே காரணத்தினால தான் நாங்கள் இதை மு முன்னோக்கி வந்திருக்கோம்.
சரிண்ணா, ஒரு சீமான் அவர்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான ஒரு முக்கியமாக ஒரு மூன்று காரணம் எதனா சொல்ல முடியும்னா சொல்ல முடியும்?
மூன்று காரணன்றதோட ஒரு காரணமே சொல்லலாம். இது தமிழ் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தர் மட்டும்தான் மூச்சு பிடிக்க பேசி கொண்டு இருக்கிறாரு கண்டி அவர் வராரோ வரலையோ, நம்ம இனத்துக்காகவும் நம்ம தமிழுக்காகவும் ஒரே ஒரு தலைவன் வந்து இருக்கார் அப்படின்னா இவர் மட்டும்தான் இருக்கார். மீதி பேர்லாம் வந்து மேடை பேச்சில் வந்து என்ன பேசுகிறாங்க, தமிழை பற்றி எதுவுமே பேசலை, தமிழில் தான் பேசுகிறாங்க. மற்ற இவங்கள பற்றி அவங்க பேசுகிறதும் அவங்கள பற்றி இவங்க புகார் கொடுக்குறதும் இருக்கிறத கண்டி மற்றபடி தமிழை வளர்க்குற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு இன்டர்வியூ காலேஜ் போனாலுமே இங்கிலீஷில் யாரும் தான் கேட்க இது கேட்குறாங்களே கண்டி தமிழில் யாரும் கேட்குறதில்ல. தமிழ் பேசுனா ஒரு இழிவாக கேவலமாக நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு டிராஃபிக் போலீஸ்கார் கூட வண்டியில் மாட்டினா கூட என்ன பண்ணுறாரு, தமிழ்லையே பேசுனா எதுவுமே இது கிடையாது. ஒரு இங்கிலீஷில் பேசினாலும் இது பண்ணாலும் அதுக்கு ஒரு வேறு லெவலில் ஒரு இது இருக்குது. அது அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னா இங்கே அரசியல் பண்ணுறவங்க தமிழில் அரசியலை வந்து கொண்டு வரணும், ந நடைமுறைக்கு அதை எடுத்துகிட்டு வந்து செயல்பாட்டில் கொண்டு வரணும். அவங்களோட பசங்க எல்லாருமே வந்து தமிழ் மீடியன்றது இப்போ இல்லவே இல்லை. நான் படித்த தமிழ் மீடியம், நான் படிக்கிற இருந்த இருந்த ஸ்ட்ரென்த்து இப்போ கிடையாது. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது. சரி, அந்த ஒரு இது வந்து மாற்றம் வந்தால் அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் படிப்பாங்க, தமிழ் வந்து ஒரு முக்கியத்துவமாக கொண்டு வருவாங்க. நம்ம தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ வந்து வீ வீரமாக பேசுகிறத தவிர்த்து வேறு என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது. அது இந்த கட்சி வந்தால் ஒரு மாற்றம் வரும். இதில் மா நாங்களும் போய் அடுத்த ஜென்ரேஷனை கொஞ்சம் உருவாக்குவோம் அப்படின்றதுக்காக பண்ணலான்னு ஒரு வந்திருக்கோம்.